வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் ஒரு முறை குறிப்பிட்டார்கள், தம்பி, கடல் நீர் ஏன் உப்பாக இருக்கிறது தெரியுமா? கடல் கடந்து சென்ற நம் தமிழர்கள் வடித்த கண்ணீர் தான் கடல் நீர் உப்பாக இருப்பதற்கு காரணம் என்று குறிப்பிட்டார். அது எந்த அளவிற்கு உண்மை என்று சொன்னால், நமது ஈழ உறவுகள் சிந்திய கண்ணீர், அந்த கண்ணீரால் தான் கடல் நீர் உப்பாக கரிக்கிறதா என்கின்ற உணர்வு ஒவ்வொரு தமிழருடைய உள்ளங்களிலும் இருக்கிறது என்று சொன்னால் அது உண்மைதானே. லால் பகதூர் சாஸ்திரி, பண்டாரநாயகா அவருடைய ஒப்புதல் ஒப்பந்தம் ஈழத்தமிழர்களை அவர்களின் குடும்ப உறவுகளை சிதைத்தது, சின்னாபின்னமாக்கியது. இந்தியாவிற்கு அகதிகளாக பலர் வெளியேற்றப்பட்டார்கள் என்று சொன்னால், கருப்பு July, Black July nineteen eighty த்ரீல தொடர்ந்து தமிழினம் அங்கே தாக்கப்பட்டு வருவதை உலகறிந்த ஒரு விஷயம். உலகத்தில் எந்த ஒரு இனமும் சந்திக்காத துயரத்தை, துன்பத்தை, அசிங்கத்தை, அவமானத்தை சந்தித்து தன் சுதந்திரத்திற்காக போராடிய ஒரு இனம் இன்றைக்கு நாடெல்லாம் உலகெல்லாம் அகதிகளாக மாறி வாழ்கின்ற அவல நிலைக்கு காரணம் மே பதினெட்டு. இரண்டாம் தர குடிமக்களாக யார் நடத்தப்பட்டாலும் எங்கு நடத்தப்பட்டாலும் அங்கே சுதந்திர உணர்வு என்பது தானாக வரும் என்பது உண்மை. இலங்கையில் சிங்கள பேரினவாத அடிப்படையில் அங்கே அரசுகள் செயல்பட எத்தனித்ததால், துணிந்ததால், செயல்படுத்தியதால் தமிழினம் தனக்கான கோரிக்கைகளை வென்றெடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாக்கப்பட்டார்கள் என்று சொன்னால் அதற்காக போராடினார்கள். இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் ஈழத்து உறவுகளுடைய கோரிக்கையின் உண்மைத்தன்மையை உணர்ந்து அவர்களுக்கு உதவினார். இந்திய பேரரசு உதவ வேண்டும் என்று அன்றைய பாரத பிரதமர் அன்னை இந்திராவிடம் கோரிக்கை வைத்தார். புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்களுடைய அந்த கருத்தில் இருந்த உண்மைகளை, அதன் வலிமையை உணர்ந்து அன்னை இந்திரா அவர்கள் முழு மனதோடு ஈழத்தமிழர்களுக்கு உதவுவதற்கு முன்வந்தார். காலம் செய்த கொடுமை, அன்னை இந்திரா அவர்களுடைய அகால மரணம், இதய தெய்வம் புரட்சித் தலைவர் MGR அவர்களுடைய மரணம் ஆகிய காரணத்தால் இன்றைக்கு ஈழம் இரத்த சகதியாகி, ஈழ மக்கள் யுத்த அகதிகளாகி உலகெங்கும் பரவி கிடக்கிறார்கள், தங்கள் உறவுகளை கூட காண முடியாமல் என்று சொன்னால், அன்னை இந்திரா காந்தி அவர்களும் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்களும் இன்னும் ஒரு சில ஆண்டுகள் உயிருடன் இருந்திருந்தால் தமிழினத்தின் கனவு நனவாகி இருக்கும். ஆனால் சின்ன தீவுங்க, அங்கே ஒரு சின்ன பகுதிங்க, அங்கே உலகத்தில் இருக்கின்ற அத்தனை விதமான அணு ஆயுதங்களையும் பயன்படுத்துகின்ற அந்த கொடுமையை நிகழ்த்தினார்கள் ஒரு இனத்தின் மீது என்று சொன்னால், தீவிரவாதத்திற்கும் ஒரு மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்திற்காகவும் போராடுவதையும் அவர்கள் ஒற்றுமைப்படுத்தி பேசுவார்கள் என்று சொன்னால் அதில் எந்த விதமான நியாயம் இருக்கிறது என்பதை உலக சமூகத்தின் பார்வைக்கு விடுகின்றோம். நிராயுத பாணிகளாக இருந்தவர்கள் மீதெல்லாம் துப்பாக்கி குண்டுகளை பாய்ச்சினார்கள். தமிழ் பெண்கள் மீது பாலியல் வன்கொடுமைகளை கட்டவிழ்த்து விட்டார்கள் என்று சொன்னால், இதையெல்லாம் பொறுத்து கொண்டுதான் ஒரு இனம் ஒரு இடத்தில் வாழ வேண்டும் என்று உலகம் நிர்பந்திக்கும் என்று சொன்னால், இது உலக உலகத்திற்கு விடப்பட்ட சவால், மனித குலத்திற்கு விடப்பட்ட சவால் என்பதை மட்டும் கூறி, உலகெங்கும் வாழுகின்ற தமிழினத்திற்கு நிச்சயம் தமிழினத்தின் கனவு நிறைவேறும். அந்த நாள் வெகு விரைவில் மலரும் என்று எதிர்பார்ப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ்.